ஓர் அழகான பசுமையான காட்டில் தம்பி என்ற சுறுசுறுப்பான குட்டி முயல் தன் தாய் முயலுடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தது. ஒவ்வொரு நாளும் தாயும் மகனும் தங்கள் கூண்டு நிறைய கேரட்டுகளையும் புற்களையும் சேகரிக்க வெகு தூரம் பயணம் செய்ய வேண்டியிருந்தது. இது கடினமான உழைப்பு.
தம்பி, கொஞ்சம் வேகமாக வா. நாம் இந்த வாரம் இன்னும் நிறைய உணவை சேமிக்க வேண்டும். பனிக்காலம் விரைவில் வந்துவிடும்.
ஐயோ அம்மா, மீண்டும் நடந்து, மீண்டும் தேடி, மீண்டும் சேகரிப்பதா? இந்த உழைப்பு எனக்கு மிகவும் களைப்பாக இருக்கிறது.
அம்மா, நான் ஒரு நாள் கூட உழைக்காம என் கூண்டு நிறைய கேரட்டுகளை பெற முடியுமா?
என் செல்லமே, அப்படி வேலை செய்யாமல் எந்த பலனும் கிடைக்காது. உழைத்தால் மட்டுமே உண்மையான மகிழ்ச்சி கிடைக்கும்.
அந்த நேரம் பார்த்து ஆமை மாமா மெதுவாக அங்கு கடந்து வந்தார்.
தம்பி, வேலை செய்யாமல் எதையும் பெற முடியாது என்பது உண்மைதான். ஆனால் நான் ஒரு ரகசியம் கேள்விப்பட்டிருக்கிறேன். இந்த காட்டின் ஆழத்தில் ஒரு மந்திர நீரூற்று இருக்கிறதாம். அது நம் கோரிக்கையை கேட்டு வரம் தரும் என்று சொல்கிறார்கள்.
அப்படியா? நான் உடனே அங்கே போகிறேன்.
யாருக்கும் தெரியாமல், தாயிடமும் சொல்லாமல், தம்பி ஆமை சொன்ன திசைகளை மனதில் வைத்துக்கொண்டு நீரூற்றை தேடி புறப்பட்டது.
வழியில் ஒரு பெரிய மரத்தடியில் சோம்பேறியான நரி ஒன்று அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தது. தம்பி அதன் கண்ணில் படாமல் கவனமாக கடந்து சென்றது.
கரடுமுரடான பாறைகளையும் முள்புதர்களையும் தைரியமாகத் தாண்டிச் சென்ற தம்பி இறுதியாக ஒரு பெரிய மரத்தின் அடியில் அந்த மந்திர நீரூற்றை கண்டுபிடித்தது. அந்த நீரூற்று கண்ணை பறிக்கும் ஒளியுடன் பளபளப்பாக இருந்தது. தம்பி மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தது.
மந்திர நீர் ஊற்றே, நான் தினமும் உழைக்காமல் என் கூண்டு நிறைய ஒருபோதும் தீராத கேரட்டுகளை வரமாக கொடு.
உழைப்பதைத் தவிர வேறொரு வரம் கேள் தம்பி. ஒரு முறை உழைக்காமல் பெறுவது நிலைக்காது.
நீரூற்றின் பதிலால் ஏமாற்றமடைந்த தம்பி வருத்தத்துடன் அங்கிருந்து திரும்பியது.
வீடு திரும்பும் வழியில் உறக்கத்திலிருந்து விழித்த நரி தம்பியை பார்த்ததும் வழிமறித்தது.
குட்டி முயலே, எங்கே போயிருந்தாய்? அந்த பளபளப்பான இடத்தின் ரகசியம் என்ன? சொல்லாவிட்டால் உன் கேரட்டுகளை பிடுங்கிக் கொள்வேன்.
பயத்தில் தம்பி மந்திர நீரூற்று பற்றிய ரகசியத்தை நரியிடம் சொல்லிவிட்டது.
ஹா ஹா ஹா! உழைக்காமல் உணவு எனக்கு மட்டுமே. இந்த சோம்பேறி நரிக்கு இப்போதுதான் அதிர்ஷ்டம் அடித்தது.
நரி தம்பியை தள்ளிவிட்டு காற்றைப் போல் நீரூற்றை நோக்கி ஓடியது. அங்கு சென்று ஆவேசத்துடன் கத்தியது.
மந்திர நீரூற்றே, எனக்கு உலகம் முழுவதும் உள்ள சுவையான உணவுகளை, மீன், தக்காளி, பழங்கள் ஒருபோதும் தீராதபடி ஒரே நொடியில் கொடு. எனக்கு நிறைய வேண்டும்.
நீரூற்று பயங்கரமாக ஒலியுடன் இடிச்சத்தத்துடன் பதில் அளித்தது. அடுத்த நொடியே நீரூற்றுக்கு அருகில் ஒரு பெரிய குகை உருவாகி அதற்குள் எண்ணற்ற உணவுகள் நிரம்பின. நரி சந்தோஷத்தில் துள்ளிக் குதித்து குகைக்குள் ஓடியது.
நரி உள்ளே நுழைந்ததும் வெளியே வரும் வழி திடீரென ஒரு பெரிய பாறையால் மூடப்பட்டது.
ஐயோ, நான் மாட்டிக்கொண்டேனா? எனக்கு உணவு மட்டுமே வேண்டும். இந்த குகை சிறை வேண்டாம். யாராவது உதவி செய்யுங்கள்.
நீரூற்று பதில் நரியின் செவிகளில் ஒலித்தது.
பேராசையால் உழைக்காமல் பெற்ற எதுவும் உனக்கு மகிழ்ச்சியை தராது நரியே. உனது சோம்பேறித்தனமும் பேராசையும் உன்னை குகைக்குள் அடைத்துவிட்டது.
இதைக் கேட்ட தம்பி பயந்து போய் அம்மாவிடம் ஓடியது. நடந்த அனைத்தையும் சொன்னது.
தம்பி, உழைப்பால் கிடைத்த ஒரு கேரட் மந்திரத்தால் கிடைத்த 1000 கேரட்டுகளை விடச் சிறந்தது. உழைப்புதான் உண்மையான வரம்.
அம்மா, நான் என் தவறை உணர்ந்து கொண்டேன். இனி நான் கடினமாக உழைப்பேன். எனக்கு மந்திரம் வேண்டாம். இனி ஒருபோதும் சோம்பேறியாக இருக்க மாட்டேன்.
தம்பி, அம்மா மற்றும் ஆமை மூவரும் நரியை விடுவிக்க நீரூற்றின் அருகில் சென்றனர்.
நீரூற்றே, தயவு செய்து நரியை மன்னித்து விடுங்கள். அவன் தனது தவறை உணர்ந்து பாடம் கற்றுக்கொண்டான்.
நீரூற்றுப் பாறையை மெதுவாக விலக்கியது. பசியுடன் களைப்புடன் நரி வெளியே வந்தது.
ஐயோ, நான் இனி ஒருபோதும் சோம்பேறியாக இருக்க மாட்டேன். தயவு செய்து எனக்கு ஒரு கேரட் கொடுங்கள். நான் பசியால் வாடுகிறேன்.
தம்பி ஓடிச் சென்று தான் உழைத்து சேகரித்த கேரட்டுகளில் ஒன்றை மகிழ்ச்சியுடன் நரியுடன் பகிர்ந்து கொடுத்தது.
ஆஹா! இந்த ஒரு கேரட் குகையில் இருந்த ஆயிரக்கணக்கான உணவை விட மிகவும் சுவையாக உள்ளது. இதுதான் உண்மையான உணவு.
நரி அன்று முதல் தன் சோம்பேறித்தனத்தை கைவிட்டது. தம்பியும் நரியும் அன்று முதல் நண்பர்களாகி உழைத்து பகிர்ந்து மகிழ்ச்சியாக வாழ்ந்தார்கள்.
குழந்தைகளே, கடின உழைப்பும் அன்பும் மட்டுமே நம் வாழ்வில் உண்மையான மகிழ்ச்சியை கொண்டு வரும். சோம்பேறித்தனம் எப்போதும் ஆபத்தானது. மீண்டும் ஒரு நல்ல கதையுடன் சந்திப்போம். நன்றி.